ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, உங்கள் Jaffna Tamilan. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இடம் பாருங்கள். இது ஒரு சினோ கூடு, சினோ சறுக்கிற இடம் தான் இது. நீ சின்னாக்கள் சறுக்கி விளையாடினா மேலே இருந்து அப்படியே சறுக்கிற இடம். குட்டி மாய் மேலே இருந்து அதில் சறுக்கி வரீங்க. இந்த பிட்டியில இருந்து சறுக்கி வந்து சின்னாக்கள் ரெண்டு பேரும் நடக்க முடியாமல் ஏறினா இழுத்து வந்து மேலே இருந்து அப்படியே சறுக்கி கொண்டு வர இடம். நாங்களும் முறை சறுக்கு முடியும் போய் பார்ப்போம். மேலே ஏறி பார்ப்போம் என்னென்ன சறுக்குதுன்னு. நானும் ஒரு ஏறி பார்ப்போம். இங்கே இதோட மேல் பெட்டிக்கு ஏறுறான் சறுக்கு. இருந்தாலும் அந்த பெட்டிக்கு ஏறுறான். ஏற ஏற சறுக்குது. இங்கே சறுக்கி விழுந்து நான் ரங்கி விட்டேன். இங்கே நான் ரங்கி எதுக்கும் போகும் சறுக்குது. அரைவாசி தூரம் ஏறினான் சறுக்குவோம். இங்கே இது கீழே நான் இருந்து சறுக்குவோம் இருந்தேன். இங்கே மேலே இன்னும் ஏற வேணும். ஏற முடியல சறுக்கு. இங்கே கீழே கீழே விழுத்துது. இங்கே இது எந்த கால் தடை இருந்தா ஏற ஏற சறுக்கு, ஏற முடியல. அது எங்கட சூ சரியில்லை, எங்கட சப்பாத்தி சரியில்லை, அதெல்லாம் சறுக்குது. இங்கே இந்த கால இங்கே இதுதான் சறுக்கு விளையாடுற இடம். நான் அந்த இடத்துல நிற்கிறேன். இங்கே இதுதான் சறுக்கு விளையாடுற. இது மேலே உச்சிக்கு வந்து நிற்கிறேன். கீழே அப்படியே சறுக்காகும். இங்கே இது மேலே மேலே இருந்து அப்படியே கீழே சறுக்கணும். பாப்போம். இல்லை போனாலே சறுக்கி கொண்டு போடுவோம் அப்படி சின்ன. இங்கே ம் இங்கெல்லாம் சின்ன தான் சறுக்கி விளையாடி கொண்டே இருக்கிறேன்.
இப்போ நான் மேலே நிற்கிறேன். இனி போவோம், குளிருது. இந்த இடம் தான். இங்கே இதால் இப்படி ரங்க போகிறேன் நான். இப்போ ரங்க சறுக்குமோ சறுக்காது, அதால் ரங்க சறுக்கும். இது சறுக்கினா இப்போ இந்த சிறுக்கணுண்டு கொண்டு அங்கே இறக்கி விட்டுவிடும். அது குளம் இதுக்கு இதாலே போவோம். சறுக்கிறதுக்கு ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறேன். நல்ல இடம் தானே, சறுக்கி விளையாடுறதுக்கு ஆட்கள் வந்து கொண்டே இருக்கிறேன். நான் போவோம். ஓகே, பாய். மீண்டும் இன்னொரு வீடியோட நான் சந்திக்கிறேன். இங்கே சினோ கொட்டி ஐஸ் மழை பொழிஞ்சு ஒரே வெள்ளை கடை இருக்குது. எல்லாம் புல்லு கிடந்து முதல்ல எல்லாம் புல்லெல்லாம் கொட்டிங்க ஐஸ் தண்ணி வந்து அப்படி உறைஞ்சி நிற்கிது. இப்போ ரெண்டு மூணு நாளாக நல்லா சினோ கொட்டி இருக்குது. ஐஸ் மழை புழிஞ்சு தண்ணியை பார்ப்போம். தண்ணி அப்படி ஐஸ் கட்டி மாயே இடும். இது கல்லால் தூக்கி எறிஞ்சு பார்ப்போம். இது தண்ணி அந்த வாத்துகள் நிற்கிறது, வாத்துல காணையில் குளிருக்கு இங்கே போட்டுது. நடக்க அப்படியே சறுக்கு சறுக்குன்னு அப்படியே இங்கால போய் பார்ப்போம். அப்படியே வெள்ளை பொம்மையால் செய்திருக்கும் பார்ப்போம். இங்கேயால இல்லை பொம்மையால் செய்து சின்னாக்கள் விளையாடுவினா. இப்போ நேற்று இதோட ரெண்டாவது நாள் தொடர்ந்து ஐஸ் மழை பொழிஞ்சு கொண்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் விட்டுட்டுது, என்ன திரும்பி கொட்டும்.
எல்லாம் பட்டா மாதிரி நிற்கிது. அப்படி எல்லாம் இதண்டு போய் சினோ எனக்கு மழை சினோ முடிய சமர் தொடங்க வேற கோடாலம் தொடங்க மரங்கள் எல்லாம் இது ஆனால் பட்டா மாதிரி மரங்கள் நிற்கிது. இதால் எப்படி அங்கால போ. இங்கே இது நல்லா இருக்கிற மரம் ஒரே வெள்ளை காடாக இருக்குது, வெள்ளையாக தெரியுது நல்லா. இதால் நடவாத கடை நடவாத ஐஸ் வலிக்காததில் இது என்ன தெரியவே இல்லை நடவாத கிடக்குற. இங்கே இதுதான் சறுக்கி விளையாடினோம். ம் இங்கே சறுக்கி விளையாடினோம் அந்த சின்னவில். இந்த மேல் புட்டியிலேருந்து இருக்குது, நல்லா இருக்குது. கிட்ட போய் எடுப்போங்க. இங்கே இதெல்லாம் ஒரு சின்னாக்கள் விளையாடுற இடம். சறுக்கு விளையாடி நினச்சி ஒருத்தர் காணல. ஞாயிற்றுக்கிழமை இடத்துல ஒருத்தரும் பெருசாக விளையாட இல்லை. இதெல்லாம் சறுக்கி விளையாடுற சினோவுக்கு. இங்கே இதில் பா இந்த இடத்துல ரெண்டு விளையாடு. இங்கே ஏதாவது இழுத்து கொண்டு போயிருக்கோம் அந்த சின்ன சறுக்கு குளிர். இதில் வந்து சறுக்கி விளையாடி நினச்சினோம் ஒருத்தரையும் காண இல்லை குளிர் ரெண்டத்தில். இப்போ கொட்டை தொடங்கி விட்டு திருப்பி இங்கே அடுத்தது ஒவ்வொரு துள்ளி ரெண்டு துள்ளி விழுகுது. இங்கே அல்லவா முகமெல்லாம் குளிர் வந்து போச்சு. சரக்கு சரக்குன்னு விட்டு விட்டிய சினோக்கள் வலிஞ்சு வலிச்சு கிடக்கு. அங்கால கொஞ்சம் வலிச்சு கொட்டி கிடக்கு. இப்போ கூட சின்ன கொட்டி இருக்குது. இந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வச்சு இப்போ கூடுதலாக ஜெர்மனியில் எங்கேயுமே எல்லா இடமும் கூடுதலாக சினோ கூட கொட்டுது. ஐஸ் மழை பொழிஞ்சு கொண்டே இருக்குது. இங்கே எல்லாம் இது என்னது, இங்கே எல்லாரும் தண்ணி போத்தில் வச்சிருக்கு. எப்படின்ட்டு பார்ப்போம். குடிச்சுட்டு கட்டியாக கிடக்கு இல்லை தண்ணியாக கிடக்கணும்? தண்ணியாக தாங்க. நான் ஐஸ் கட்டியாக கிடக்க மாட்டேன். இதால் போய் பார்ப்போம். இது வளைச்சா அப்படி சைட்டாக ஏன் கிடக்குது. இது ஒரு மியூசியம் உண்டு. இங்கே உள்ள ஒரு மியூசியம் உண்டு. சின்ன சின்னாக்கள் விளையாடினா கொண்டு வந்து விளையாட விட்டுருக்கு. இப்போ கொட்டுது, இங்கே கொட்டிக்கொண்டே இருக்கு. இங்கே அங்கால விளையாடி நான் போய் பார்ப்போம். இங்கே இந்த இடம் வந்து பாருங்க, ஒரே வெள்ளை வெள்ளை கலரில் காடாக இருக்குது. இந்த இடத்துல சறுக்கு விளையாடின சின்ன சின்ன கோயில். இங்கே யார் பொம்மை செய்து இங்கே இந்த ஒரு குளம் உண்டு. மற்ற நாளில் பச்சை பசையிலேருந்து இதாக இருக்கிற இடம் உண்டு. சின்ன கூடி பின்னால் திரிகிற இடம் தான் அந்த சறுக்கல் இடம். மேலே இருந்து அப்படியே இப்படி பள்ளத்துக்கு சறுக்கி கொண்டு வர நல்ல இடம், பார்க்கக்கூடிய இடம். சின்ன ஐஸ் கொட்டினா தான் அந்த இடம். ஆனால் மற்றும்படி இதை பார்த்தா இது ஒரு புல்லு இதுண்டு பச்சை பசையிலேருந்து நல்ல இதாக இருக்கிற இடம். இப்போ பனிமழை கொட்டினத்தில் ஒரே வெள்ளையாக இருந்து வெ சறுக்கி விளையாடின்னு இப்படி இதால் போவோம். அதால் தான் நான் போகணும். ஓ.